தாலிபான்கள் இந்தியாவுக்கு ஒரு அதிர்ச்சியான பரிசை கொடுத்திருக்கின்றனர். இதனால் பாகிஸ்தானும் சீனாவும் திகைத்து போயின. அமெரிக்காவால் கூட நம்ப முடியவில்லை. காபூலில் இருந்து எழுந்தது காபூலிவாலாவின் குரல். நூற்றாண்டுகள் பழமையான உறவு மீண்டும் உயிர் பெற்றது. உலகமே அதை கண்டது. சபாஹர் சக்கரவியூகம் தற்போது செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா மத்திய ஆசியாவுக்குள் நேரடியாக நுழைந்துவிட்டது. இப்போதுதான் உண்மையான விளையாட்டு தொடங்குகிறது. நண்பர்களே, தாலிபான்கள் இந்தியாவுடன் கைகோர்த்ததால் சீனாவும் அமெரிக்காவும் ஏற்கனவே பதற்றத்தில் உள்ளன. ஆப்கானிஸ்தானின் டிரில்லியன் டாலர் கனிமங்களை கைப்பற்ற பல ஆண்டுகளாக திட்டமிட்ட சீனா இப்போது ஒவ்வொரு அடியையும் பின்வாங்க வேண்டிய நிலை. முன்பு தங்களின் எதிரியாக இருந்த தாலிபான்களுடன் இந்தியா செய்த ஒப்பந்தம் அமெரிக்காவையே குழப்பமடைய வைத்தது. அதே சமயம் தாலிபான்கள் பாகிஸ்தானுக்கே பாடம் கற்பிக்கிறார்கள். நேற்று வரை தங்களின் ஆதரவாளராக இருந்த பாகிஸ்தான் இப்போது துரான் கோட்டில் தாலிபானுடன் நேரடியாக போரிடுகிறது. பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு தாலிபான்கள் அளித்த பதிலடி இஸ்லாமாபாத்தில் உள்ள ஆட்சியாளர்களை தூக்கமில்லாமல் வைத்தது. இதற்கிடையில் தாலிபான்கள் இந்தியாவிடம் அறிவித்துள்ளார்கள், மத்திய ஆசியாவின் முடிசூடா மன்னனாக மாறும் இறுதி சாவி இந்தியாவின் கையில் இருக்கிறது. இந்த வெடிக்கும் செய்தியின் முழு கதையை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதுவரை வீடியோவை பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் சொல்லுங்கள். பாகிஸ்தானின் மிகப்பெரிய மோசடி முறியடிக்கப்பட்டது. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்காக கடலுக்கான புதிய கதவை திறந்துவிட்டது. இதனால் டிராகனின் சில்க் ரோட் கனவு முழுமையாக தகர்ந்தது. இப்போது உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இந்தியாவின் தங்கப்பாதை, பில்லியன் டாலர் மதிப்புள்ள வர்த்தக வாய்ப்புகள், நூற்றாண்டுகள் பழமையான நட்பு. இந்த நடவடிக்கை இந்தியாவின் எதிரிகளையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்லாமாபாத்திலிருந்து பெய்ஜிங் வரை புவிசார் அரசியல் பூகம்பத்தை ஏற்படுத்திய இந்த பெரிய கதையை வெளிப்படுத்துவோம். இந்த கதை ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகியின் புது தில்லி வருகையுடன் தொடங்குகிறது. இது சாதாரண அரசியல் சந்திப்பு அல்ல, வரலாற்றை மாற்றும் ஒரு அறிவிப்பு. முத்தாகி புதுதில்லியில் ஊடகங்களை சந்தித்த போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை பாகிஸ்தானின் கால்களை நடுங்க வைத்தது. அந்த வார்த்தை தான் சபாஹர். முத்தாகி தெளிவாக கூறினார், ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சபாஹர் துறைமுகமே சிறந்த வர்த்தக பாதை. அவர் இதை உலகின் முன் வெளிப்படையாக அறிவித்தார். அது வெறும் அறிக்கை அல்ல, பாகிஸ்தானின் முகத்தில் அடித்த ஒரு பலத்த அறை. ஈரானின் தென்கிழக்கு கடற்கரையில் இந்தியாவால் உருவாக்கப்பட்ட சபாஹர் துறைமுகம் தரையால் சூழப்பட்ட ஆப்கானிஸ்தானை நேரடியாக அரேபிய கடலுடன் இணைக்கும் ஒரு பிரம்மாஸ்திரம். இனி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானின் அனுமதியோ அல்லது அடிமைத்தனமோ இல்லாமல் தனது பொருட்களை நேரடியாக இந்தியாவுக்கும் உலகின் எங்கும் அனுப்ப முடியும். பல தசாப்தங்களாக பாகிஸ்தான் இதையே பயன்படுத்தி வந்தது. எல்லைகளை மூடி, ஆப்கானிய லாரிகளை வாரக்கணக்கில் நிறுத்தி, தன்னிச்சையாக வரி விதித்து அந்த வர்த்தகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆனால் இப்போது இந்தியாவின் ஒரு தீர்மானம் பாகிஸ்தானின் மிகப்பெரிய ஆயுதத்தை நிரந்தரமாக செயலிழக்கச் செய்துவிட்டது. இப்போது ஆப்கானிய வாகனங்கள் நேரடியாக ஈரானின் சபாஹர் துறைமுகத்திற்கு செல்லவிருக்கின்றன.
அங்கிருந்து இந்திய கப்பல்கள் மூலம் அவர்கள் தங்கள் பொருட்களை உலகம் முழுவதும் அனுப்புவார்கள். இந்த முழு விளையாட்டில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டது. அமெரிக்கா ஈரானுக்கு கடுமையான தடைகள் விதித்த போது அப்போது உலகம் நினைத்தது சபாஹர் துறைமுகம் இப்போது முடங்கிவிடும் என்று. ஆனால் நண்பர்களே, புது தில்லியில் நின்று தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகி அமெரிக்காவையே நேரடியாக சவால் செய்தார். அவர் உறுதியுடன் கூறினார், சபாஹர் தான் ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சிறந்த வர்த்தக பாதை. அமெரிக்க தடைகள் உருவாக்கிய பிரச்சனைகளை இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் சேர்ந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்போம் என்று அவர் உலகிற்கு அறிவித்தார். இந்த ஒரு அறிக்கை தாலிபானின் மாறிவரும் புதிய நிலைப்பாட்டை தெளிவாக காட்டுகிறது. இனி யாருடைய அழுத்தத்திற்கும் அடிபணிய போவதில்லை என்று தாலிபான்கள் அறிவித்துள்ளனர். தங்கள் நாட்டின் எதிர்காலத்தை அவர்களே தீர்மானிப்பார்கள். அந்த எதிர்காலத்தில் முக்கிய பங்காளி இந்தியாவே. சபாஹர் துறைமுகம் ஒரு சாதாரண துறைமுகம் அல்ல, அது இந்தியாவின் புதிய சக்தியின் அடையாளம். இதன் காரணமாக சீனாவும் பாகிஸ்தானும் இன்று அச்சத்தால் நடுங்குகின்றன. இப்போது கேள்வி எழுகிறது, சபாஹாரை பற்றி குறிப்பிடுவது ஏன் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தூக்கமில்லா இரவுகளை கொடுக்கிறது? இதை புரிந்து கொள்ள நாம் இந்த பகுதியின் பெரிய புவிசார் அரசியல் விளையாட்டை பார்ப்போம். கடந்த 10 ஆண்டுகளாக சீனா மிகப்பெரிய சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் திட்டத்தில் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு முதலீடு செய்து வருகிறது. இந்த திட்டம் சீனாவின் ஜின்ஜியாங் பகுதியை பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்துடன் இணைக்கிறது. மத்திய கிழக்கிலிருந்து எண்ணெய், எரிவாயு ஆகியவற்றை இந்த பாதை வழியாக சீனாவுக்கு கொண்டு வந்து உலகம் முழுவதும் தன் பொருட்களை விற்பனை செய்வதே சீனாவின் கனவு. அந்த கனவின் மையம் குவாதர் துறைமுகம். ஆனால் அதே குவாதர் துறைமுகத்திலிருந்து வெறும் 72 கிலோமீட்டர் தூரத்தில் இந்தியா உருவாக்கியுள்ளது சபாஹர் துறைமுகம். இது வெறும் துறைமுகம் அல்ல, சீனாவை கண்காணிக்க இந்தியாவின் மூலோபாய தளம். இங்கிருந்து இந்திய கடற்படை சீனாவின் ஒவ்வொரு அசைவையும் கூர்ந்து கவனிக்க முடியும். நாளை போர் சூழ்நிலை வந்தால் இந்தியா சில நிமிடங்களில் குவாதர் துறைமுகத்தை மூடிவிட்டு சீனாவின் முழு விநியோக வழியையும் துண்டிக்க முடியும். அதுதான் டிராகனுக்கு மிகப்பெரிய பயம். சீனா உணர்ந்துள்ளது, இந்தியா தனது மூலோபாய கோட்டையை இப்போது கட்டிவிட்டது, அது ஊடுருவ முடியாதது. மறுபுறம் பாகிஸ்தானின் நிலை இன்னும் மோசம். ஆப்கானிஸ்தானை மிரட்டி பில்லியன் டாலர்களை போக்குவரத்து கட்டணமாக சம்பாதித்த நாடு இப்போது முற்றிலும் துண்டிக்கப்படுகிறது. இனி ஆப்கானிய வர்த்தகம் அனைத்தும் சபாஹர் வழியாகவே பாயும். இதனால் ஈரானும் இந்தியாவும் பெரும் பயன் பெறுகின்றன. பாகிஸ்தானுக்கு கையில் இருக்கும் ஒன்று மட்டுமே ஒரு வெறுமையான கிண்ணம். ஆனால் கதை இதோடு முடியவில்லை. சபாஹர் துறைமுகம் இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுடன் மட்டுமல்ல, மத்திய ஆசிய நாடுகளான Kazakhstan, Uzbekistan, Turkmenistan, Kyrgyzstan, Tajikistan ஆகியவற்றுடன் நேரடி அணுகலை வழங்குகிறது.
இந்த நாடுகள் எண்ணெய், எரிவாயு, யுரேனியம் மற்றும் விலைமதிப்பற்ற கனிமங்களில் வளமானவை. முன்பு இவற்றை அடைய பாகிஸ்தானை கடக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது சபாஹர் வழி திறக்கப்பட்டுவிட்டது. இதனால் இந்தியா தனது எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யவும் சீனாவின் செல்வாக்கை நேரடியாக சவால் செய்யவும் முடிகிறது. பல ஆண்டுகளாக காகிதத்தில் இருந்த India Central Asia Connect policy இப்போது சபாஹரால் உண்மையாகிவிட்டது. இது இந்தியாவை தெற்காசியாவிலிருந்து யூரேசியாவின் பெரிய லீக்கில் கொண்டு சென்றுள்ளது. அதுதான் சீனாவும் பாகிஸ்தானும் ஜீரணிக்க முடியாதது. ஆனால் நண்பர்களே, இந்த கதை வெறும் வர்த்தகம் அல்லது சக்தி பற்றியது அல்ல. இதயங்களை இணைக்கும் கதை. காபூலில் ஆப்கானிஸ்தான் வர்த்தக அமைச்சகம் புள்ளி விவரங்களை வெளியிட்டது. உலர் பழ ஏற்றுமதி கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 169 மில்லியனிலிருந்து 222 மில்லியனாக உயர்ந்தது. அதில் பெரும்பாலானவை இந்தியாவுக்கு. ஆனால் இன்னும் சிரமம் உள்ளது. பாகிஸ்தான் எல்லைகளை மூடுகிறது, விமான கட்டணங்கள் உயர்ந்துள்ளன, பண பரிமாற்றங்கள் கடினமாகின்றன. இவற்றை தீர்க்கப் போவது யார் தெரியுமா? அதுதான் சபாஹர் துறைமுகம். அது முழுமையாக செயல்பட்டால் ஆப்கானிய காபூலிவாலா தன் பாதாம், பிஸ்தா, பேரிச்சை பழங்களை நேரடியாக மும்பை, கொல்கத்தா சந்தைகளுக்கு கொண்டு செல்ல முடியும். இதுதான் புதிய இந்தியாவின் மென்மையான சக்தி ராஜதந்திரம். ஏவுகணைகளால் அல்ல, இதயங்களால் உறவுகளை உருவாக்கும் இந்தியா. பாகிஸ்தானும் சீனாவும் தங்கள் வலைகளில் சிக்கியுள்ளன. சீனாவின் கனவுகள் சபாஹர் சக்கரவியூவில் நொறுங்கிவிட்டன. இந்தியா தனது இரு எதிரிகளையும் ஒரே நகர்வில் தடுத்து நிறுத்தியுள்ளது. இது ஒரு வர்த்தக பாதை அல்ல, ஒரு உலகளாவிய அறிவிப்பு. இந்தியா எழுந்துவிட்டது. இப்போது மிகப்பெரிய கேள்வி, சபாஹர் துறைமுகம் வெறும் புதிய வர்த்தக பாதையாக மாறுமா, அல்லது அது இந்தியாவை மத்திய ஆசியாவின் புதிய மன்னனாக மாற்றுமா? அமெரிக்கா இதற்கு தலைவணங்குமா, அல்லது ஈரான் மீதான தடைகள் இந்த கனவை தகர்க்குமா? உங்கள் கருத்தை கீழே உள்ள கருத்து பகுதியில் சொல்லுங்கள்.